இது எதுக்கு இந்த சால் போடுறேங்கிறத வந்து இதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அதை நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். கொஞ்சம் நேரம் இருங்க, வரட்டும். ஆளுங்க வந்தோன்னு ஓப்பன் பண்ணவா? இருங்கடா. ஆ, இப்போ தான்டா தெளிவாக இருக்குது. இந்த சாலுக்கு ஒரு ரகசியம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் இப்போ. எதுக்குடா மாமா வந்து கரெக்டாக பத்து மணி லைவில் எதுக்கு இது சால் போடுறாரு, இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதாவது ஆறு மணிக்கும் இங்கேயே தான் உட்காந்து லைவ் போடுறேன், பத்து மணிக்கும் இங்கேயே தான் உட்காந்து லைவ் போடுறேன். ஆறு மணி லைவ் எது பத்து மணி லைவ் எதுன்னு சொல்லி உங்களுக்கே குழப்பமாக போயிடும், கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அதனால் இது சால் மேலே போட்டுட்டு வந்தால் அது பத்து மணி லைவு. இது போடாமல் வெறுமனையாக அம்மனை கட்சி வெறும் ட்ரெஸ் போட்டு வந்தேன்னா அதுக்கு பேர் வந்து ஆறு மணி லைவு. ஓகேவா? இதுதான் இந்த ரகசியம். இது போட்டிருக்கேன்னா காலையில் ஸ்ட்ரீமில் பார்க்குறவங்க இது வெள்ளை கலர் சால் போட்டிருக்கிறார் மாமா துப்பட்டா, அப்போ இதுதான் வந்து அவர் மூஞ்சியில் துப்பட்டாங்கிற மாதிரி இந்த சால் போட்டால் பத்து மணி லைவுடா. எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த லைவில் தான் நான் ஃபோன்லாம் பேசுவேன் எல்லாருக்கிட்டையும். வந்துட்டியாடா மாமா, வாடா மாமா, சாப்பிட்டியாடா மாமா, சென்னைக்கு வாடா மாமா, கா காதல் காதல் காற்று சில்லுன்னு அடிக்குது, வந்து காற்று வாங்கிட்டு போ. காதல் காத்தா? அதில் காற்றுலே என்னடா காதல் காற்று? Aparna, Pavithra, Arun, Senthil Pandian, my channel, Raveena Ravi, Sumi ஷார்ட்ஸை பாருங்கள். இப்படி அழகான பொண்டாட்டி இருக்கும்போது எதுக்கு சொட்டச்சிக்கு சொட்டச்சி கூட இருக்கீங்க? ஏப்பா சும்மா சும்மா போட்டுக்கிட்டு சுமி ஷார்ட்ஸை பாரு பாருங்கிறீங்க. நான் எடுத்து அதில் உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறம் இவன் என்னை திட்டவா? பேசாமல் இருங்க. அவள் சொட்டச்சின்னா அவளை போய் அவள் லைவில் போய் சொட்டச்சின்னு சொல்லுங்கள். என்கிட்ட வந்து ஏன் சொல்கிறீங்க சொட்டச்சி குண்டச்சி தமிழச்சின்ட்டு? சுடிதார் சூப்பர் மாமா, thank you. போடா நாயே, சே ஹாய் ஹாய் பாய். பயங்கரமாக இருக்கே கமெண்ட்ஸ் பூரா. உமா வாங்க. வீரா கீர்த்தி ஸ்ரீ வணக்கம் வாங்க. இரவில் ரகரகமாய் ருசிகர சல்லாப விருந்து, தினமும் மனவழி இல்லாமல் உடல் வலியை தருகிறேன். யார் நீயா? வேறு யாரையாவது போ, பஸ் ஸ்டாண்டு பக்கம் வேணாவது இருப்பேன், அவனுக்கு போய் கொடு. என்னைய போய் உயிரை வாங்காத மெண்டல் பையில. திவ்யா பியூட்டிஷியன் வணக்கம் வாங்க. எங்கப்பா என்னடா போட்டதே போட்டு தள்ளி இருக்கீங்க. ஆய் ரஜினி மாமா welcome வாங்க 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 வாங்க. நம்ம சுமதி எம்எஸ் சுமதி வணக்கம்மா. சண்முகம் வணக்கம் வாங்க. இட்லி வித்து எள்ளு பொடி யாருக்கு? என்கிட்ட இருக்காது. சரி சந்தோஷம், வேணும்னா வா தர்றேன்.
ரஜினி மாமா போட்டதே போட்டிங்கன்னா தள்ளி விட்டு தான் போகணும். யுவராஜ் மாமா, குற்றாலத்தில் எத்த என்னது ஏதாவது சுவாரஸ்யமான பேய் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள், த்ரில்லிங்காக சொல்லுங்கள் மாமா. இருக்குடா, கண்டிப்பாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக எங்கள் ஆட்டோ கன்சல்ட் எட்டு பேர் பத்து பேர் இல்லை, ஒரு நாற்பது பேர். எல்லா பேருமே ஆளுக்கு வந்து கார், டூ வீலர், எல்லாம் பைக்கு, பூரா பணம் ஃபண்டு ரெடி பண்ணி கொடுத்து லாரியில் வந்து சமயக்காரங்க வர்றாங்க. ஆடு, கோழி, அப்புறம் வந்து எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு சமையல் பாத்திரம் பண்டம் எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு மதுரையிலேருந்து ஒரு கும்பல் கிளம்புது. எங்கள் ஆட்டோ கன்சல்டிங் கும்பல். நாங்கள் போகிறோம். சமையல்லாம் தடப்புடலான சமையல், சூப்பராக இருந்துச்சு சாப்பாடுலாம். பார்த்தா ஆடு பின்னால் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஆடு அறுக்கிறத பக்கத்தில் நின்று பார்த்தேன். பார்த்தா ஆடு வந்து அறுபடுது. அறுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்கள் முறைப்படி தான் அறுப்போம், ஹலால், ஏன்னா எல்லாரும் சாப்பிட்றது. மேக்சிமம் ஆட்டோ கன்சல்டிங் மதுரையில் வந்து பாய்கள் தான் நிறையா. அப்போ எங்கள் இதில் ஒருத்தர் அஜரத்து மாதிரி இருந்தார், ஒரு வயசானவர். அவர் தான் அறுக்கு அறுக்கிறேன்னு சொல்லி, தாஜ்பாய் அவர் பேர். அவர் தான் ஆட்டோ கன்சல்டிங் சங்க தலைவர் கூட. அப்போ அவர் தான் ஆடை அறுக்கிறார். அறுத்து ஃபுல்லாக இருங்கப்பா, ஏய் முக்கியமான ஒரு இது நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் பண்ணக்கூடாது, சரியா? ஃபஸ்ட்டு டே போகிறோம். ஆடை வந்து சமையல் இந்த பக்கம் அடுப்பெல்லாம் பற்ற வச்சு வெங்காயம் வெள்ளை பூடு எல்லாம் உரித்து நாங்களும் கூட மாட பண்ணி எல்லாம் உரித்து கொடுத்துட்டு நாங்கள் உட்காந்து சரக்கை போட்டுட்டு சாப்பாட்டுக்கு பிரியாணி, எங்கள் எங்கள் ஆளுங்க தான் பிரியாணி தானே, எல்லாருக்கும் பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஆடை அறுக்கிறோம். பார்த்தா ஆடை அறுத்தாச்சு, பாய் அறுத்துட்டாரு. நல்லா க கழுத்தில் சுற்றி போட்டு அவுது பில்லாஹிம்ன சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி அறுத்துட்டார். அறுத்து அந்த ஆடு முக்காவாசி கழுத்து அறுபட்டு அப்படியே ரத்தம் பூரா வெளியே போய் கிடக்கு. நாங்கள் எல்லாம் பார்த்து சரி ஆடு அறுபட்டுருச்சுப்பா வாங்கப்பா, அடுத்து வந்து அந்த இது தொங்க விடுவாங்க தெரியுமா, ஆடை வந்து தலைகளை கட்டி தொங்க விடுறதுக்காக இந்த மூங்கில் போடுவாங்க. மூங்கில போட்டு அதில் கயிறை போட்டு அதில் அந்த சுருக்கு மாதிரி போட்டு ஆடை தூக்கி அதில் கோர்க்கணும். கோர்க்கிறதுக்காக கம்பெல்லாம் மூங்கிலெல்லாம் ரெடி பண்ணி கம்பை போட்டு கோர்த்து அந்த சுருக்கு கயிறு எல்லாம் போட்டு அப்படியே ஆடை தூக்குறதுக்காக போகிறோம்டா. ஆடு அறுபட்ட அறுப முக்காவாசி கழுத்து அறுபட்டு ரத்தம் பூரா சிந்தின அந்த ஆடு அப்படியே எந்திரிச்சு நிக்குதுடா. கழுத்து அறுபட்டு தொங்குதுடா. அதோட அந்த ஆடு எந்திரிச்சு நின்று அப்படின்னு சொல்லி கத்துது. அப்படியே டோட்டலாக அந்த மொத்தமாக அந்த அங்கே இருந்த அந்த நாற்பது ஐம்பது பேரும் அப்படியே கிட்டக்க பக்கத்தில் வந்து நின்று அப்படியே பார்க்குறோம். அப்படியே எந்திரிச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முழுசா நிற்கிதுடா, அப்படியே சிலுப்பிக்கிட்டு நின்றுட்டு அப்படியே பார்த்தேன். ஏதோ தெய்வ குத்தம் ஆகி போச்சா, இல்லை என்ன ஆச்சு, இல்லை வேற எதுவும் நேர்த்திக்கடை விட்ட ஆடை எதுவும் தூக்கிட்டு வந்துட்டோமா, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு அறுத்து ரத்தம்லாம் போய் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு அது எந்திரிச்சு நிற்கிதுன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம். இறைவனோட படைப்புல அந்த உயிர் வந்து அப்போ போகக்கூடாதுன்னு சொல்லி இறைவன் நினைச்சிருக்கான் போல. அப்படியே எல்லா பேரும் வந்து நின்று துவா பண்ணாங்க. ஆண்டவா, இந்த இதை நீ இந்த உயிரை நீ ஏற்றுக்க, எப்படியாவது இந்த ஆடை வந்து இது பண்ணிக்க, உங்ககிட்ட ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி துவா பண்ணுறாங்க எல்லாரும். பண்ணதுக்கப்புறம் அப்படி ஒரு நிமிஷம் கழிச்சு அப்படியே மல்லாக்க சாஞ்சு காலு நாலு காலையும் அப்படியே விரைச்சிச்சுரா. விரைச்சி அப்படியே மண்டையை தொக்க போட்டுச்சுரா. உலகத்தில் நான் உண்மையிலே சொல்கிறேன், நீ இப்போ இந்த குற்றாலத்தில் ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சான்னு கேட்ட பத்தியா, இப்போ இந்த இந்த இதுதான் முக்கியமானது. அதுக்கப்புறம் அதை உரிச்சு உண்மையிலே எனக்கு அதை சாப்பிட மனசே இல்லை. உண்மையிலே நான் சாப்பிடவும் இல்லை. நான் போய் பக்கத்தில் போய் கடையில் போய் ஒரு ஹோட்டல் சாப்பாடு பிரியாணி கடையில் கூட வாங்கி தின்னுக்கிறேங்க, எனக்கு இந்த ஆடு அறுத்தது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டேன். உண்மையிலே அதெல்லாம் வந்து உலக அதிசயம். நான் பார்த்து நேரடியாக பார்த்ததில் நடந்த உண்மை சம்பவம். சூர்யாக்கா பெஸ்ட்டு வாங்க. திவ்யா பியூட்டிஷியன் ஹாய் அண்ணா வணக்கம் வாங்க. நீங்கள் சொல்வது சரி. ம் ஒட்டி உறவாடுவோம், கசக்கி புளிவோம், சார பருவோம், ஒன்றன் பின் ஒன்றாக சேருவோம், ரசித்து ருசிப்போம், ஈரமாகி விளையாடுவோம், வானவில்லை வளைத்து விளையாடுவோம். நீ ஏன் போய் தனியாக விளையாடு போ, முகரக்கட்டையை பாரு. சி அண்ணே வணக்கம் சார். அண்ணான்னு சொல்லுங்க, இல்லைன்னா சார்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஹியூமன் கேர் சேனல் உங்களை தான். சங்கவி வணக்கம் வாங்க. பிரபஞ்ச நாயகன் சிக்கா வாங்க. பொன்னை தேடி வைரத்தை இழந்தார் சுமி. நான் அத்தைக்கு எவ்வளவோ சொன்னேன், எங்கள் மாமா தான் உங்களுக்கு நிரந்தரம்னு. அந்த இலங்கை அங்கிள் வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ண வச்சிட்டார். இது எப்போ இது வேற நடந்து போச்சா தெரியலையே. இருங்க, சுமி கூட எனக்கு ஏதோ மெசேஜ் பண்ணியிருந்துச்சு வாட்ஸ்அப்பில், நான் கவனிக்கலை. என்ன மெசேஜ் பண்ணியிருக்குன்னு பார்க்குறேன். நிறைய அனுப்பியிருக்கு.
சிக்கா பாய், உங்களுக்கு எனக்கு செட் ஆகல. நான் பொத்திக்கிட்டு இருந்துரும். எப்படி நாலு வருஷமா நான் பொத்திக்கிட்டு இருந்தேன் பாத்தீங்களா? உங்களை ஏதாவது மீடியால வந்து அசிங்கப்படுத்துறேன்னா அவமானப்படுத்துறேன்னா நான் பாட்டுக்கு இருந்தேன். அது மாதிரி நீங்களும் இருந்துடணும். ஆனா நானும் பொறுத்து பொறுத்து இட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க என்ன இதை எப்படி வச்சுக்கா பாய், உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம். வயசாகி போச்சுன்னு எனக்கு நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? அவங்கெல்லாம் சொல்லும் போது உன்னை கேட்குறாங்களே, உங்களை திருப்பி உங்களுக்கு எப்படி பதில் சொல்ல வருது? ஆ? நான் தப்பு பண்ண, நான் நான் அப்படிதான், நான் இப்படிதான், அது அப்போ பொறுப்பா இருக்கணும். எதுக்கு உங்களுக்கு காண்டாகுது? அது எப்படி நீங்க இங்கிட்டும் வேணும் அங்கிட்டும் வேணும்? ஆ, ஆளப்பாரு, ஆளு மூஞ்சி நல்லா காஞ்சி போன மூஞ்சி வச்சுக்கிட்டு வாய் மயிர பாரு, வாய் மயிர. எவனுக்கு புள்ள பெற்றிருக்கோம்
வேணாப்பா, இதுக்கு மேலே கேட்டேன்னா என் குடும்ப மானத்தை நானே வாங்குற மாதிரி ஆகி போயிடும். வேணாம். அந்த அம்மா என்ன பேசியிருக்குங்கிறத பெர்சனலாக நான் அப்புறமா கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு வேணாம். நான் பார்க்கல ஆக்சுவலாக, சத்தியமாக கடவுள் மேலே ஆணையாக இப்போ அவங்க என்னென்ன வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனாங்கன்னு நான் பார்க்கல. ஆனால் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வாய்ஸ் அவுட் இருக்குது. இதெல்லாம் போட்டேன்னா லைவே நாறி போயிடும். இந்த பாருங்க, சுமி வெளிச்சம் இருக்கோ தெரியுதா உங்களுக்கு? எத்தனை மெசேஜு? எட்டு மெசேஜ் கிடக்கு. நான் உங்கள்கிட்ட காட்டினது ஒன்றே ஒன்று தான், மீதி எதையுமே காட்டலை. பார்த்துக்கிறலாம் கொடுங்க. இந்த வேணாப்பா, ஒரு மெசேஜுக்கே எனக்கு அல்லு விடுது. ரெண்டாவது மெசேஜ் என்னங்கிறதையும் போட்டு காட்டுறேன் உங்களுக்காக. காட்டினதுனால ஒன்றும் இல்லை. அப்படி என்ன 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 கழுவி தானே ஊற்றிருப்பாங்க.
தெரியாதவளுக்கு புள்ளைய ஒரு வார்த்தை மட்டும் நீங்க எந்த தப்பு தவறும் சொல்லல. ஏன்டா வீட்டை திறந்து போட்டு போயிருக்குது, எந்திரிச்சு நின்று ஒரு பதில் கொடுக்க முடியாதாடான்றதுக்கு அவ எப்படி வார்த்தையை சொல்லிட்டு எப்படி சமாளிக்கிறா பாத்தீங்களா? இதுதான் கட்டுன பொண்டாட்டி பெத்த பிள்ளைக்கு உரிமை உள்ள இடத்துல இருக்கணும். எல்லாம் எதுவா இருந்தாலும் நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு உக்காந்து அவ எப்படி உங்களுக்கு சவுண்டு கொடுத்து உங்களை அரட்டி மரட்டி வைக்கிறா. உங்களுக்கு கொஞ்சம் கூட வரல, எதுவுமே வரல இல்ல வரல இல்ல. அனுபவிங்க, நல்லா அனுபவிங்க. என்ன ஆத்தாள் மகளும் உங்களை உசுர தலவாணியை போட்டு கொல்லணும். நீங்க சாகையில இந்த பாருங்க தும்முது கருப்பி தும்முறாங்க. ஆஹ் அப்ப என்னை நினைப்பீங்க, ஐயையோ எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டோன்ட்டு. உம் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு பொறுத்துக்கிட்டே இருப்போமா. ஆறாவது வருஷம் சொல்லிட்டீங்க நீங்களே உங்க வாயால. ஆஹ் வீடு வாங்கி கொடுக்குறக்காக போராடுறீங்க, அதுக்காகத்தான் ஆறு வருஷம் ஏழு வருஷம் போகுது. இன்னும் ஆறு வருஷம் வராத வருதான், ஆற கடந்து ஆற கடந்து வராத வருதேன், ஆயாவை கடந்து வராத வருது, இனிமே வர போறீங்க. எப்படி பாடையில போகல வருவீங்களா இங்க வீட்டுக்கு? ஆஹ் என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன இழிச்ச வாயா தெரியுதா, இல்ல அரை லூசா தெரியுதா, ஆஹ் இல்ல லூஸ் ஆக்குறீங்களா? அது எப்படி வரலன்னு
போதும் போதும். இதுக்கு மேலே நான் வந்து கமெண்ட்டு அந்த வாட்ஸ்அப்பு இதை படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, விட்டுருவோம், பார்த்துக்கலாம். ஹாய் அண்ணா, I am Anand from Theni. வணக்கம் ஆனந்த், welcome. எப்படி இருக்கீங்க? என்னது சோனா சோனா கஞ்ச் புரோக்கர் மாதிரி இருக்க மாமா. சோனா கஞ்சுனா இது மகாநதி படத்தில் வருமே சோனா கஞ்ச், அதுவா? தெரியலப்பா. ச சுமி சரியில்லை, ஏசி வாங்கி தர மாட்டேன்னு காலையில் சொல்லிட்டீங்க. அப்புறம் ஏன் சூர்யா சிக்காபா ஏசி வாங்கி தந்து தொழில் ஆரம்பிக்க போறியான்னு தலைப்பு வச்சு வீடியோ போட்டிருக்காங்க. உங்களை அசிங்கம் பண்ண அவள் ஒருத்தி போதும். எப்பப்பா சொன்ன?
காலையில் சொன்னேன்.
என்ன சொன்ன?
ஏசி வாங்கி கொடுத்து தொழில் ஆரம்பிக்க போறியான்னு கேட்டேன்.
யாரை? சுமி கிட்ட, சுமிக்கு.
ஆமாம்.
உனக்கு ஏசி வாங்கி கொடுத்து தொழில் ஆரம்பிச்சிட்டேனே? இல்லை நான் கேட்குறேன்.
ஆரம்பிக்கிறேன்னா சொல்ல ஆரம்பிச்சிருவோம்.
விளக்கமாறு பிஞ்சு போயிடும், செருப்பு பிஞ்சு போயிடும். இல்லை என்ன அர்த்தத்தில் பேசுகிற? உனக்கு ஏசி வாங்கி கொடுத்தா மாத்திரம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் வீட்டுக்கு ஏசி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் தொழில் ஆரம்பிக்க போகிறேன்னா?
எனக்கு ஏசி வாங்கி கொடுத்து நீ தானே படுத்திருக்க.
சரி, அதே மாதிரி தான்.
நான் எவன்கிட்டயே திறந்து காமிச்சிட்டு எவன்கிட்ட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருந்தேன்ல.
இல்லை நான் கேட்குறேன், உனக்கு ஏசி வாங்கி கொடுத்தா மாத்திரம் நீ தொழிலுக்கு போக மாட்ட, என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தா மாத்திரம் நீ அவள் தொழிலுக்கு போவாள?
ம். தொழிலுக்கு போகாம இருக்கா, இருந்திருக்காளா?
நீ தொழில் பார்த்து தொழிலே வளர்ந்தவ ஊர்னவன் நீ. உனக்கு ஏசி வாங்கி கொடுத்தா மாத்திரம் அது நல்லதுக்கு. இது ஏன் உனக்கு இந்த வாய் தேவையில்லாமல்?
உனக்கு எப்படிடா?
நானுமே பார்க்கல.
ஆ.
இது இது எதுக்கு இப்போ நீ எப்போ சொன்ன அந்த இதை வீடியோவில்?
எது? ம்.
எனக்கு இந்த கமாண்டில் சொல்கிறாங்க, எனக்கு நான் பார்க்கல நான்.
என்ன அதே கமாண்ட்ல தானே சிலோன்காரன் நான் ஓட போறானா வைக்க போறானா வாயை மூடிக்கிட்டு இருந்த.
அப்போ
அப்படியே பொண்டாட்டி ஒரு பத்தினி தான் எங்கேயும் போக மாட்டான்னு.
என்னது இங்கே பாரு,
நேத்து லைவ்ல நடந்த வரைக்கும் எல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருந்த.
எல்லாம் நான் பார்த்தேன்.
அப்புறம் என்ன?
நான் பிரச்சனை நான் இருக்கும் போதே நீ எதுக்கு தேவையில்லாமல் ஏசி வாங்கி கொடுத்து தொழில் ஆரம்பிக்க போறியான்னு சொல்லி என்ன எதுக்கு கேட்குற?
ஆ. ஆமா, அதுக்கு தானே இப்ப ஏசி வாங்கி மாட்ட போற.
எதுக்கு ஏசி வாங்கி?
ஆ.
சரி, அப்போ நான் ஏசியை வாங்கி போட்டுட்டு நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம்.
அக்கா வேர்க்கையில. ம். ம். செய்யு.
நீ உன் வேலை மயிரை மாத்திரம் பார்த்துட்டு உன் புருஷன் கூட போயிரு.
என்ன புண்டைக்கு அவன் வந்த?
தேவையில்லாமல் வாயை விட்டேன்னா அப்புறம் பார்த்துக்க.
அவளை எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க?
கெட்ட வார்த்தை உன் லைவ்ல நான் போட்டு கெட்ட வார்த்தை நான் பேசுனேனா?
அவன் எதுக்காவது வந்தானா? யாரு? நீ இல்லைன்னா லைவ்ல பேசுறதுல.
உன் குடும்பத்தோட போன்னு தான் சொன்னேன் நான்.
ஆ, அப்புறம்?
உன் குடும்பத்தை நீ உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை?
ஆ. இல்ல நான் கேக்குறேன், நீ ஏசி வாங்கி போட்டு அவன்கிட்ட திறந்து காமிச்சிட்டு இருக்கானா நானே?
நான் கேட்குறேன், நான் ஏசி யாருக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன?
ஆ.
என் வீட்டுக்கு தான் நான் வாங்கி கொடுக்குறேன்.
இல்ல நான் கேக்குறேன். சரி.
என் வீட்டுக்கு வாங்கி கொடுத்தா மாத்திரம் நாங்கள் தொழில் பண்ணுறதுக்கு வாங்குறோம்.
ம்.
அதே ஏசியை உனக்கு வாங்கி கொடுத்தா நீ படுக்கிறதுக்கா?
எவன்கிட்ட தொழில் பாக்குற? எதுக்கு?
இல்லை நான் கேட்குறேன், இல்லை எதுக்கு நீ வாய் கூசாமல் எதுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுகிற?
இல்ல எவன்கிட்ட படுக்க வச்சானா இல்ல எவன்கிட்ட திறந்து காமிச்சானா? நல்லா பேசுவேன். அப்புறம் உட்காந்துக்கிட்டு இதுக்கே.
நல்லா பேசுறேன்னா அப்படிதான் பேசி நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் மயிறு கிடையாது எனக்கு.
சரி கிளம்பு.
நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி கிளம்பு. சும்மா பிளாக்மெயில் நீ பண்ணிக்கிட்டே இருக்க. கிளம்பு.
பிளாக்மெயில் நீ என்னடி பண்ற?
ஏன் இத்தனை பேர்கிட்ட இத்தனை பேர்கிட்ட காமிச்சு என்ன பண்ற அஜித் பண்றதுக்கே நீ இந்த வருத்து வர்ற?
எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு என்னமோ ஏசி வாங்கி கொடுத்து தொழில் பண்ண போறியானா என்ன மைத்துக்கிட்டு கேட்குற அந்த வார்த்தைய? நீ எத்தனை பேருக்கு, நீ ஐயாயிரம் பேருக்கு காட்டின, திறந்து காட்டினவ நீ.
அதனாலதான் உன்னைய கூட வச்சுக்கிட்டே திறந்து காட்டுற. நீ யாரு?
ஆ என்னைய கூட வச்சுக்கிட்டு நீ என்ன என்னது என்னது
ஏதான் நீ போய் கறி குழம்பு வாங்கி கொடுத்து கண்டவனுக்கு திறந்து காட்டுக்கிறீல.
நீ பாத்தியா? நீ உனக்கு தேவையில்லாத வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்க நீ.
ஏன் பார்க்காம இருந்தா தான் பாத்துக்கிட்டு இருக்கல. ம்.
உனக்கு உண்மையிலேயே சொல்றேன், பேசுறதெல்லாம் பேசிட்டு கமுக்குன்னு வந்து அப்படி இது இருந்து இருந்துக்கிருவியா?
ம். என்னத்தை கமுக்கிறதெல்லாம் பேசிவிட்டு என்னத்தை என்னன்னு சொல்லிட்டு இருந்தாங்க?
ஆ இது எப்ப நீ பேசுன எனக்கே தெரியாது.
ஆ, ஒண்ணுமே தெரியாத நீ அவ பேசி அவுத்து வாட்டதே இல்லைன்னு சொன்னவன்.
ஆ ஏ நல்ல தேனா வாயில வந்துடும்.
நான் சொல்லு தேனா, சொல்லு தேனா, நீயும் சொல்லு தேனா.
தேவையில்லாம பேசுனேன்னா அப்புறம் வேற மாதிரி கேட்டுருவேன். இல்ல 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 நான் கேட்கிறேன், அம்மா உடச்சு விட்டுருவேன்.
ஆ. என்ன உடச்சுட்டுவேன்?
என்ன புண்டைக்கு வந்து தேவையில்லாம
வேடா வேலை பாக்குறவளுக்கு உட்காந்துக்கிட்டு விளக்க பிடிச்சிக்கிட்டு நீ என்ன கேக்குறியா?
ஏ வாய முறி எச்சக்கலை கூதி.
ஆ.
நான் கேட்கிறேன், உனக்கு ஏசி வாங்கி கொடுத்தா மாத்திரம் நல்லது, இதே அவளுக்கு ஏசி வாங்கி கொடுத்தா தொழில் பார்க்க போறியான்னு என்ன எது கேட்குற?
வாங்கி கொடுத்துக்கிட்டேன். வாங்கி கொடுத்தா சுலோன்காரன் பேசுவாங்க.
என்ன எது கேட்குற?
என்ன கேக்குறாங்க?
என்ன எது கேட்குற?
வாங்கி போட்டு அதை தானே பண்ண போற நீ. போ.